இந்த இடத்த பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களுக்கு அதை பத்தி பலன் தெரியும், எவ்வளோ ஒரு சிறப்பு மிகுந்த இடத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்கன்ட்டு. அதனால ஐயாவை வருக, தங்கள் ஆசியுரை தருக என்று கேட்டுக்கொள்கிறேன். தேனியிலிருந்து இந்த நிகழ்விற்கு வர இருக்கின்ற பர்கூர் தேனியிலிருந்து வந்திருக்கக்கூடிய
சர்க்குருவே நமகா. குருநாதா, இன்றைய நன்னாளில் பூமணக்கும் தோட்டத்திலே புனரருவி ஓரத்திலே நாமணக்கும் நாட்டம் கண்டால் நடுவீடு ஜீவகமே என்று நமது சர்க்குருநாதர் மகாமுனிவர் ஐயா அவர்கள் ஜீவக்கண்ணியிலே இந்த புண்ணிய பூமியை பற்றி அழகாக ஆனந்தமாக இந்த புண்ணிய பூமியை எப்பொழுதுமே இந்த பூ மணக்கும், சாதாரண பூ மட்டுமல்ல, இந்த மனிதன் என்ற இந்த ஆத்மாவின் பூ மணக்கும், அந்த மணக்கும் நிலையை உணர்த்திய இந்த பூமி, இந்த புண்ணிய பூமியில் வந்திருக்கின்ற பெரியோர்களும் சான்றோர்களும் ஞானிகளும் முனிவர்களும் அனைவருக்குமே சர்க்குரு அடியாராகிய இந்த அடியேன் உங்கள் பாதத்தொட்டு வணங்கி, பராசக்தியாக இப்பொழுது குழந்தையாகி ஆயிருந்த குழந்தையாகி நடன கலையில் தேர்ச்சி பெற்று நடனமாடியிருந்தாலும் தாய்மார்கள் அனைவரையும் பராசக்தியின் வடிவமாக உங்கள் அனைவரையும் பாதத்தொட்டு நமஸ்காரம் செய்கின்றேன். நமஸ்காரம். சர்க்குருநாதர் மகாமுனிவர் ஐயா தீட்சை நிலை அடைந்தவர்கள், மூச்சு நிலை கண்டவர்கள், பாய்ச்சும் நிலை கண்டால் பரமகுரு ஜீவகமே. தீட்சை நிலை அடைந்தவர்கள் அனைவருமே நமது ஐயா அவர்களைப் போல அந்த மூச்சு நிலையை காண்பதற்காக தான் மட்டுமில்லை, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் அந்த மூச்சு நிலையை கண்டால் மட்டுமே இந்த உலகத்தில் நாம் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் அருளாகவும் அருளோடு வாழ முடியும் என்பதை இந்த புண்ணிய பூமியில் நிலைநிறுத்தி சான்றாக சத்தியமாக இந்த திருவானைக்கா கோவிலில் ஐயா ஜீவ சமாதி இருந்து அங்கிருந்து எழுந்தியுள்ளார்கள். எல்லாருமே பல குருமார்கள் இந்த பூலோகத்தில் 15 சித்தர்களும் 63 நாயன்மார்களும் 12 ஆழ்வார்களும் இன்னும் இன்றும் வாழக்கூடிய குருமார்கள் அனைவருமே எல்லாரும் தீட்சை நிலை அடைந்தாலும் அந்த மூச்சு நிலையை கண்டால் மட்டுமே, இடைக்கலை பிங்கலை என்ற சூரியக்கலையும் சந்திரக்கலையும் கண்டால் மட்டுமே இந்த பூ உலகில் நாம் எல்லாம் அமைதியாக துன்பமில்லாமல் வாழ முடியும். அந்த சூரியக்கலையும் சந்திரக்கலையும் அது எப்படி, அது எந்த வகையில் நாம் சாத்தியப்பட வேண்டும் என்பதற்காக சான்றாக நம்ம சர்க்குருநாதர் மகா முனிவர் ஐயா இந்த புண்ணிய பூமியிலே 48 நாட்கள் அந்த 12 அடி ஆழத்தில் சமாதி நிலையில் இருந்து இந்த புண்ணிய பூமியில் தான் சாகாமல் இருக்கும் இந்த வரத்தினை, சாகாமல் இருக்கும் வரத்தினை நாம் அனைவருக்குமே கொடுப்பதற்காக தானும் 48 நாட்கள் அன்னமில்லை, தண்ணீர் இல்லை, ஆசை இல்லை, ரோசமில்லை, பாவமில்லை, புண்ணியமில்லை, பூட்டிப்பார் ஜீவகமே என்று நம்ம சர்க்குருநாதர் மகா முனிவர் 48 நாட்கள் இந்த புண்ணிய பூமியில் உள்ள நாளை நாம் திறந்து பூஜை செய்யக்கூடிய அந்த புண்ணியமான அந்த குகைக்குள்ளாரே 12 அடி ஆழத்தில் எண்கோண வடிவத்தில் எட்டு கோணத்தில் அமர்ந்து, அந்த அமர்ந்திருக்கின்ற அந்த ஆசனம் எப்படி என்றால் அடியில் வேறு எதுவுமே இல்லை. நம்ம தர்பை புல்லினால் இங்கே எல்லா இடத்திலும் கூரை புல்கள் எல்லாம் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கு வளர்ந்துட்டு இருந்தது. இப்போ எல்லாமே அது காணவில்லை. இருந்தாலும் அந்த தர்பை புல் ஆசனத்தில் அமர்ந்து 3 விளக்கினை தன் முன்னால் 2 முட்டிகளுக்கு இரண்டில் 2 விளக்கும், கண்முன்னே நேர பார்க்கக்கூடிய இடத்தில் ஒரு விளக்கும், சின்ன அகல் விளக்கை ஏற்றி வைத்து இங்கே உள்ள அடியார்களுக்கு, இந்த பக்தர்களுக்கு அதன் மேல் தான் அமர்ந்து அதற்கு மேல் 6 அங்குலம் அந்த 6 அங்குலம் அந்த கருங்கல்னால் ஆன அந்த மூடியை மூடிவிட்டு அதற்கு மேல் மண்ணை பரப்பி அதற்கு மேல் நவதானியங்களையும் நெல்லுகளையும் விதைத்து 48 நாட்கள் ஆதி காலத்தில் நாம் எண்ணக்கூடிய நாட்களோ காலண்டரோ மற்றதோ எதுவுமே இல்லாதனால் அந்த பயிர்கள் எப்பொழுது முளைவிட்டு வருகின்றனவோ அப்பொழுது அறுவடை செய்யும் பொழுது என்னை இந்த கல்லை, அந்த ஆறு அங்குலம் அந்த கருங்கல்லை விலக்கி நீங்கள் உள்ளே பார்க்கும் பொழுது இந்த ஆத்மாவானது உள்ளே இருக்கும் பொழுது எந்த நிலையில் அந்த சமாதியான ஆதி நிலையில் இருக்கின்றதோ அந்த நிலையில் நீங்க பார்க்கும் பொழுது இந்த ஆத்மாவான இந்த உயிர் போய்விட்டால் அந்த உள்ளே எரிகின்ற அந்த 3 தீபங்களும் அணைந்துவிடும். அணைந்து விட்டால் இந்த ஆத்மா சிவன் ஜீவனிடம், இந்த ஜீவன் ஈஸ்வரனுடைய சிவனிடம் சேர்ந்து விட்டது என்று கண்டு கொள்ளுங்கள். இல்லை என்றால் இந்த ஜீவன் இந்த சிவமாக, இந்த உடலில் சிவமாகவும் ஜீவனாகவும் மீண்டும் உயிர் பெற்று இந்த புண்ணிய பூமியிலே வாழ்கின்ற, துன்புற்றிருக்கின்ற, அவஸ்தை பட்டு கொண்டிருக்கின்ற நம்மை போல் உள்ள அனைவருக்கும் ஆசீர்வாதம் செய்வதற்காக மறுபடியும் அது எடுத்து தாங்கள் ஒரு 108 குடம் தண்ணீர் ஊற்றி சில மூலிகைகளையும் கொடுத்து அங்கு வந்து சில குறிப்பிட்ட இந்த சக்கரத்தில் உள்ளே இருக்கின்ற ஆதாரங்களில் நீங்கள் தொட்டுவிட்டால் மீண்டும் என் கண்கள் திறந்து உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த புண்ணிய பூமியில வாழ்கின்ற அனைவருக்குமே தாயினுடைய அன்பை போல் இந்த சர்க்குருநாதர் முனிவர் எப்பொழுதுமே நமக்கு அன்பை தருவார் என்று ஆசீர்வாதம் செய்து எல்லாரிடம் கூறிவிட்டு தான் 48 நாட்கள் அந்த குகைக்குள்ளே அமர்ந்து மேலே மண்களை பரப்பி அந்த கல்லினால் ஆன மூடியை மூடிவிட்டு அந்த உள்ளே அமர்ந்திருக்கின்றார். சாதாரணமாக பார்த்தால் ஒரு சின்ன அகல் விளக்கு 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ 3 மணி நேரம் மட்டுமே அது எரிந்து கொண்டிருக்கின்ற இருக்கும். ஏனென்றால் அந்த எண்ணெய் எவ்வளவு நேரம் இருக்கின்றனவோ, அந்த திரி எவ்வளவு நேரம் இருக்கின்றனவோ அது வரைக்கும் மட்டுமே தான் அது எரியும். ஆனால் சர்க்குருநாதர் மகாமுனிவர் உள்ளே இருக்கும் பொழுது அன்னம் இல்லை, தண்ணீர் இல்லை, ஆசை இல்லை, ரோசம் இல்லை, பாவம் இல்லை, புண்ணியம் இல்லை, பூட்டிப்பார் ஜீவகம் என்று இந்த உடலையும் உயிரையும் மூச்சை காற்றையும் அதையெல்லாம் பூட்டி வைத்து எதுவுமே இல்லாமல் ஆதியில் நாம் தாயினுடைய வயிற்றில் எப்படி நாம் எல்லாம் பிறக்கும் பொழுது உருவெடுத்தோமோ அந்த நிலையை சர்க்குருநாதர் மகாமுனிவர் இந்த இடத்திலே அதை காண்பிப்பதற்காக, அதை வந்து உலகத்திற்கு சாகா நிலையை அறிவுறுத்துவதற்காக, நாம் அனைவரும் சாகா நிலையை இருப்பதற்கு சான்றாக ஆதியிலே 109 ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கு அமர்ந்து அந்த தவத்தில் உட்கார்ந்தார். அப்பொழுது 48 நாள் கழிந்தது. அந்த 6 இன்ச்சு கல், 6 அங்குலம் கல்லை விலக்கி பார்க்கும் பொழுது உள்ளே இருக்கின்ற அந்த சின்ன அகல் விளக்கு அது திரியும் கரியாகவில்லை, எண்ணெயும் குறையவில்லை. திரியும் கரியாகவில்லை, எண்ணெயும் குறையவில்லை. ஒரு சாதாரணமான ஒரு அகல் விளக்கு நாளை நாம் ஏற்றுகிறோம், சில மணி நேரங்கள் மட்டுமே அது எரிந்து கொண்டிருக்கின்ற அது எப்படி அந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருக்கின்றன? மூச்சு நிலை கண்டால் மட்டுமே.
அந்த மூச்சு உள் மூச்சு நம்ம வரும்பொழுது அந்த மூச்சிலிருந்து வரக்கூடிய அந்த பிராண சக்தி, அந்த ஆக்சிஜன் சக்தி இந்த உடலையும் அந்த உள்ளே இருக்கின்ற அந்த இடத்தையும் அந்த ஆக்சிஜனை உருவாக்கி கொண்டிருக்கும் பொழுது அது எப்பொழுதுமே அந்த பிரகாசமாக ஒளிவடிவமாக ஓங்கார ரூபமாக ஒளிவடிவமாக சூரிய பகவானுடைய வெளிச்சம் போல் எப்பொழுதும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற அந்த காட்சியை நாம் அனைவருக்குமே காட்சியை இங்கு காண்பித்து அந்த ஒளி ஆதியிலே கிடைத்த ஒளி இப்பொழுதும் நாம் அனைவருக்கும் கிடைத்ததனால் நாம் அனைவரும் சேர்ந்து நம் தந்தையாகிய நம் தாயாகிய நமக்கு அன்பான நம் சர்க்குருநாதரை, சத்தியமான சர்க்குருநாதனுடைய உண்மையான சொரூபம், ஒளிவடிவமான சொரூபம் காற்றினாலும் மண்ணினாலும் நீரினாலும் ஆகாயத்தினாலும் இன் பஞ்ச பூதங்களினால் எல்லாவற்றிலும் கலந்து நமக்கெல்லாம் இப்பொழுது சுவாசத்தில் அது காற்றாக சர்க்குருவாய் வந்து அருளாசை புரிந்து நாம் குடிக்கின்ற பருகுகின்ற அந்த நீரிலும் சர்க்குருநாதராக வந்து அந்த குடிக்கும் தண்ணீரிலும் இந்த புண்ணிய பூமியிலே நிற்கும் பொழுது இந்த புண்ணியமான அந்த உயிராற்றல் கிடைத்து தீபத்தை நாம் கும்பிடும் பொழுது ஜோதி சுரூபமாகவும் இந்த ஆகாயமாகவும் எப்பொழுதுமே இந்த உலகம் இருக்கும் வரைக்கும் சர்க்குருநாதர் மகாமுனிவர் இந்த இடத்திலிருந்து, இந்த இடத்தில் மட்டுமில்லை, எல்லா உலகம் எல்லா இடத்திலும் அவருடைய பேரொளி பேராற்றல் நாம் அனைவருக்குமே நமக்கு பிரகாசித்து கொண்டு நம்மளுடைய அருளை அவர் தந்து கொண்டு இருக்கின்றார் என்பது எந்த விதமான சந்தேகமில்லை. அந்த சத்தியம் இந்த புண்ணிய பூமியிலே நடந்து கொண்டிருப்பதனால்தான் நாம் அனைவருமே சர்க்குருநாதரை மகாமுனிவரை வணங்குவதற்கும் தியானம் செய்வதற்கும் அந்த உருவத்தில் எந்த விதமான ஒரு ஆடை அலங்காரமோ ஒரு ஆடம்பரமோ ஒரு விளம்பரமோ ஒரு வியாபாரமோ இல்லாத ஒரு ரூபமாக நம் சர்க்குருநாதர் முனிவர் காட்சி கொடுத்தாலும் பல கோடி மக்கள் இன்று கையெடுத்து வணங்குவதற்கு போற்றுதற்குரிய ஒரு உயிர் ஓவியமாக நம் முன்னே காட்சி கொடுத்து அருளாசி நமக்கெல்லாம் அருளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்பேற்பட்ட மகாமுனிவரை நாம் அனைவரும் இந்த புண்ணியமான தினத்தில் அந்த புண்ணிய பூஜையில் நாம் கலந்திருக்கின்றோம். நாம் மகாமுனிவர் வாழ்ந்த காலத்தில் நாம் அனைவருமே அவர்களுடைய சீடர்களாகவும் அவர்களுடைய குழந்தைகளாகவும் வாழ்ந்ததின் சத்தியம்தான் இன்று நாம் அனைவருமே ஒன்றாக கூடியிருக்கின்றோம். அப்பேற்பட்ட நாள் இந்த புனிதமான நாள். இந்த புனித நாளில் இருக்கின்ற அனைவருக்குமே சர்க்குருநாதர் மகாமுனிவரின் அருள், ஐயாவின் அருள், நீளாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், உயர் புகழ் பெற்று, அதோடு அல்லாமல் நம் குடும்பத்தில் எல்லோருக்குமே அமைதியும் ஆனந்தமும் அருளும் சர்க்குருநாதர் ஐயா எல்லா நேரங்களிலும் எல்லா பொழுதிலும் எல்லா இடத்திலும் நமக்கு அருளாசி வழங்கி கொண்டே இருப்பார் என்ற சத்தியத்தை கூறிக்கொண்டு அவர் நாம் இருக்கும் நம்முடனே நாம் நடக்கின்ற அனைத்து பாதையிலும் ஒளியை தந்து கொண்டிருப்பார் இருக்கின்றார் என்ற நம்பிக்கையில் நாம் அனைவரும் ஒன்றாக இருக்கின்றோம். எல்லாருக்கும் அமைதியும் ஆனந்தமும் அருளும் சர்க்குருநாதர் மகாமுனி அருளை கிடைக்க வேண்டும் என்று சர்க்குருநாதர் ஐயாவின் பாதத்தை தொட்டு வணங்கி உங்கள் அனைவரையும் பாதத்தை தொட்டு சர்க்குருவாய் நினைத்து பாதத்தை தொட்டு வணங்கி நமஸ்காரம் செய்கின்றேன். குருவே சரணம். குருவே.
சம்ருத்தியை தொடர்ந்து ஆதர்ஷ்.
தலையில சர்டிஃபிகேட்
சுவாமிஜி அம்மா புக்
ஆதர்ஷ்.
ஆதர்ஷ். அம்மாட்ட புக் வாங்கிக்கோங்க, புக் வாங்குங்க. அப்படியே
ஆதர்ஷை தொடர்ந்து சலோனி.
ரெண்டு புக்கு தான் இருக்கு, வேற எங்க கையில் வச்சிருக்கீங்களா?
அங்க இருக்கு, அங்க இருக்கு.
இல்லை, புக்கு கையில் தான் இருக்கு. ரெண்டு புக்கு தான், எல்லா புக்கும் கரெக்டாக கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
இன்னும் எத்தனை மிஸ் இருக்கு?
இன்னும் ரெண்டு தான்.
ரெண்டு தானா?
ரெண்டு தானே, ரெண்டு புக்கு இருக்கு. அதனால தான் நான் கரெக்டாக இல்லைன்னா இங்கே அம்மாட்ட வாங்கி, அம்மாட்ட வாங்கிட்டு
இருக்குல்ல, கரெக்டா இருக்கு. இல்லைன்னா நானே எடுத்துருப்பேன் வண்டியில.
சலோனியை தொடர்ந்து ஆதிரா.
அம்மா புக்கு குட்டிமா குட்டிமா
ரொம்ப பெரியவங்களா இருக்காங்களே. இங்கிட்டு திரும்புங்க.
எங்கிட்ட பாருங்க, இங்கிட்டு பாருங்க. Very good, very good.
பேத்தி மாதிரி இருக்கிறான்.
ஆமா, புக்கு வாங்கிக்கோங்க.
ஆதிராவை தொடர்ந்து ரோஹிதா.
சால்வு சால்வு.
அங்க கொடுத்துருங்க.
அதான் முடிஞ்சிருச்சு, இதோட முடிஞ்சிருச்சு.
இல்ல, ஒரு புக்கு வச்சு அறிமுக விழான்னு சொல்லி ஒன்று கொடுத்துருவோம்.
சர்டிஃபிகேட் இருக்கா? அழிமுகம். சரி.
அவரு அறிமுகம் தானே வெளியிட்டீங்க நீங்க.
இல்ல அதெல்லாம் வெளியிட்டேன், வெளியிட்டேன். அந்த பிள்ளைங்க தான் அதுல இருக்காங்க.
பரவாயில்ல, ஒரு போட்டோ செஷன் மட்டும் எடுத்துக்கோ.
இணையாளர்.
பயங்கர சந்தோஷம்.
இந்தாங்க, அந்த ஒரே ஒரு புக்கு மட்டும் கொடுங்க.
அம்மாட்ட புக்கு வாங்கிட்டு இல்லை, சர்டிஃபிகேட் இருக்கு, அவங்களோட குரூப்
வேற யாரும்
இதெல்லாம் யாரு?
போட்டிருக்கு.
இது புதுச்சேரி.
அவ்வளவுதானா?
புத்தகம் மட்டும். நன்றி. அடுத்து இந்த புத்தகத்தை ஐயா, ஐயா இங்க பாருங்க.
இந்த பிளெஸ்ஸிங்ஸ் இவங்களுக்கும் வேணும் அப்படின்னு வள்ளூர் இதழ் வந்து ஆசிரியர் வந்து கொடுத்துருக்குறாங்க.
இந்த நம்ம நிகழ்ச்சி இந்த மாதம்
ஐயா கொடுங்க ஐயா, எல்லா புத்தகத்தையும் ஐயாட்ட கொடுங்க ஐயா, அம்மாட்ட கொடுங்க.
இந்த மாதம் நம்ம நிகழ்ச்சி வரும் சார்.
ஆமாம், வருகின்ற இதழில் நம்மளோட நிகழ்வு முழுமையாக நீங்கள் உங்களுக்கு ஐயா சும்மா எப்படி வச்சுக்கோங்க ஐயா. ஆ
ஆதிரா, அமைதியா நில்லு தங்கம்.
எல்லாரும் வரமா பிரதர்?
ஆதிரா.
Okay, thank you. அடுத்து குழு புகைப்படம். சாதனை மாணவர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.